மயிலாடுதுறை மாவட்டம் பொறையாறு அருகே நல்லாடை என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் கோவில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார தலமாக விளங்குகிறது. இரண்டாவது நட்சத்திரமும் மேஷராசியை சேர்ந்ததுமான பரணி நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணங்கள் பற்றியும் அவர்கள் வாழ்வில் மேலும் சிறப்படைய வழிபட வேண்டிய கோவில் பற்றியும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தின் முதல் பாதம் செவ்வாய் கிரக ஆதிக்கத்தில் அமைந்துள்ளது. இது ஆர்வத்தையும் துணிச்சலையும் குறிக்கிறது. பரணி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் லட்சியம் மற்றும் துணிச்சல் மிகுந்தவர்கள். வலுவான தலைமைத்துவ திறன் மற்றும் இலக்குகளை அடைவதில் உறுதிமிக்கவர்கள். முடிவெடுப்பதில் சுதந்திரமான மனநிலை கொண்டவர்கள். பரணி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் இராணுவம், சட்டத்துறை அல்லது வணிக தலைமைத்துவத்தில் வெற்றி பெறுகிறார்கள். பொறியியல், இயக்கவியல் அல்லது சாகச விளையாட்டுத் துறைகளிலும் தங்களின் தனித்திறமையால் வெற்றி பெறுகிறார்கள். பரணி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம் சூரியன் ஆதிக்கம் நிறைந்தது. பரணி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கலைகளில் ஈடுபாடு உள்ளவர்கள். அழகு, ஆடம்பரம் போன்றவற்றிலும் மிகுந்த நாட்டம் உள்ளவர்கள். நிதி மற்றும் வணிகத்தில் திறமை மிக்கவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நடிப்பு, மாடலிங், புகைப்படம் எடுத்தல், வடிவமைப்பு அல்லது நகை தயாரிப்பில் சிறந்து விளங்குவார்கள். தங்களின் புத்திசாலித்தனத்தால் சிறந்த முதலீட்டாளர்களாகவும் வங்கியாளர்களாகவும் ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களாகவும் விளங்குவார்கள். பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம் புதன் கிரக ஆதிக்கம் கொண்டது. பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அறிவாற்றல் மிகுந்தவர்கள். எழுத்து மற்றும் ஊடகத்துறையில் திறமையால் சாதிப்பவர்கள். ஊடகம், பத்திரிகை, மக்கள் தொடர்பு, சந்தைப்படுத்துதல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். வெற்றிகரமான எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், ஆசிரியர்கள் அல்லது ராஜதந்திரிகள் பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களே. பரணி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் செவ்வாய் கிரக ஆதிக்கம் கொண்டது. பரணி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சுதந்திரமாக செயல்படும் குணமும் இரக்க குணமும் கொண்டவர்கள். இவர்கள் சட்டென உணர்ச்சி வசப்படுவார்கள். உள்ளுணர்வு மற்றும் ஆன்மீக நாட்டம் கொண்டவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாரம்பரிய மருத்துவம், ஆலோசனை வழங்குதல், உளவியல் துறை, ஜோதிடம், விருந்தோம்பல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். பரணி நட்சத்திரத்தின் சின்னமாக பெண் இனப்பெருக்க உறுப்பு, முக்கோணம், அடுப்பு ஆகியவை உள்ளன. ஜோதிட சாஸ்திரத்தில் பரணி நட்சத்திரத்தின் அதிபதியாக யமதர்மராஜா கூறப்பட்டுள்ளார். அதனால் பரணி நட்சத்திரத்தில் 4 பாதங்களிலும் பிறந்தவர்கள் நல்லாடை அக்னீஸ்வரரை வணங்கி வர கர்ம தடைகள் அகன்று குடும்ப நலன் உண்டாகும். அன்றாட வாழ்வில் சகல விதமான நற்பலன்களும் பெறுவார்கள் என்பது உண்மை.
பரணி நட்சத்திரத்தின் அதிதேவதை துர்காதேவி. பரணி நட்சத்திற்கு அதிபதியான சுக்கிரனின் அதிதேவதையாக துர்க்கை கருதப்படுவதால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துர்க்கை, யமதர்மராஜா ஆகிய தெய்வங்களை வழிபடுவதும் நெல்லி மரத்தை வழிபடுவதும் வாழ்வில் வெற்றி பெற உதவும். பரணி நட்சத்திரத்தின் விலங்கு ஆண் யானையாகும். ஆண் யானையை அடிக்கடி நேரில் பார்ப்பதும் காரிய வெற்றிக்கு வழிகோலும். பரணி நட்சத்திரத்திற்கு உரிய சித்தர் போகர். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போகர் சித்தரை வணங்கி பலன் பெறலாம். பரணி நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம் ஓம் கிருஷ்ணவர்ணாயை வித்மகே தண்டதராயை தீமகி தன்னோ பரணி பிரசோதயாத். இதனை தினமும் 11 முறை உச்சரித்தால் வாழ்வில் நற்பலன்களையும் முன்னேற்றத்தையும் காணலாம் என ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நல்லடை என்றும் கஷேத்திரத்தில் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரநாயகி அம்பிகா சமேத அக்னீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இது பரணி நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கி வருவது. இந்த பரணி எப்படின்னா, சுவாமி இந்த கோயிலில் வந்து அக்னீஸ்வர ரூபமா சுவாமி காட்சி கொடுத்ததுனால சுவாமிக்கு வந்து திருநாமம் வந்து அக்னீஸ்வரன் பேரு. தோன்றி காட்சி கொடுத்த அன்னைக்கு பரணி நட்சத்திரம். ஆனா சுவாமி என்ன சொல்றாரு, அக்னியில் பல வகை உண்டு, அதில் பரணி என்றும் ருத்ராக்னியும் ஒரு வகை, அந்த அபிபாகம்லாம் என்ன வந்து சேருது அப்படின்னு சொல்லி எம்பெருமான் வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்துருக்காரு. யாருக்குன்னா மிருகண்ட மகரிஷி காட்சி கொடுத்துருக்காரு. உள்ள போய் பாருங்க, அந்த அக்னியில போட்ட ஆடை திருமேனில நல்ல விதமா இருந்ததுனால இந்த ஊருக்கு திருநள்ளாடை அப்படின்னு பேரு. அதனால இந்த மாசாந்திர பரணி நட்சத்திரத்தன்னைக்கு சுவாமியை வந்து வழிபாடு பண்ணும்போது திருமண தடை நீங்கும், உத்தியோக பிராப்தி, வியாபார அபிவிருத்தி, அப்புறம் வந்து படிப்பு சம்பந்தமா வந்து சுவாமியை வழிபாடு பண்ணும்போது அடுத்தடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு குறை இருக்கும், ஒரு ஒரு மனுஷாளுக்கும் ஒரு ஒரு குறை இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால ஒருத்தவங்க ஒருத்தரும் ஒரு ஒரு குறை இருக்கும்போது அவங்க வந்து சுவாமிகிட்ட வந்து சுவாமி அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை வந்து மாசாந்திர அர்ச்சனை அபிஷேகம்லாம் நடந்துட்டு இருக்கு. சுவாமிக்கு வந்து சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது மாசாந்திரம் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போது சிறப்பா எல்லா காரியத்தையும் சுவாமி வெற்றி கொடுக்குறாருங்கிறது இந்த கோயில்.